காமெடி நடிகர் ரோபோ சங்கர் அவர்களுடைய திடீர் மறைவானது நம்ம எல்லாரையுமே சோகத்தில் ஆழ்த்தியிருக்க நிலையில அவர் உயிரிழக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய குடும்பத்தார்கள் கிட்ட கடைசியே பேசின சில வார்த்தைகள் தான் இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்க வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. ரோபோ சங்கர் அவர்கள் உயிரிழக்கிறதுக்கு முன்னாடி கடைசியா அவருடைய குடும்பத்தார்கள் கிட்ட அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழ் சினிமாவுடைய ரொம்பவே பிரபலமான காமெடி நடிகர்கள்ல ஒருவரா வலம் வந்தவர் தான் ரோபோ சங்கர். இவரோட தனித்துவமான காமெடிக்குனே தனி ரசிகர் கூட்டமே இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தான் இவருக்கு மஞ்சள் காமாலை பாதிப்பு ஏற்பட்டு ரொம்பவே தீவிரமான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு தான் ரோபோ சங்கர் அவர்கள் நல்லபடியா குணமாகி மீண்டும் திரும்பி வந்திருந்தாரு. ஆனா கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அவர் ஒரு ஷூட்டிங்ல இருக்கும்போது எதிர்பாராத விதமா திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காரு. அதை தொடர்ந்து உடனடியாக அவரை மருத்துவமனையில அனுமதிச்சதுல அவருடைய உடல்நிலையானது ரொம்பவே மோசமா இருந்திருக்கதா சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது நேற்று சிகிச்சை அளிச்சிட்டு வந்துட்டு இருக்கும் போதே சிகிச்சை பலனின்றி ரோபோ சங்கர் அவர்கள் யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு காலமாகியிருக்காரு. மேலும் இப்போ நடிகர் ரோபோ சங்கர் அவர்களை பத்தின பல நெகிழ்ச்சியான விஷயங்கள் அடுத்தடுத்து வெளியாகிட்டு வந்துட்டு இருக்க நிலையில ரோபோ சங்கர் அவர்கள் உயிரிழக்கிறதுக்கு முன்னாடி கடைசி அவருடைய குடும்பத்தார்கள் கிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு இப்போ என்னுடைய உடல்நிலையானது ரொம்பவே மோசமா இருக்க மாதிரி இருக்கு, என்னால இதுல இருந்து திரும்ப மீண்டும் வர முடியுமான்னு தெரியல, எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா கூட நீங்க யாருமே உடைஞ்சு போயிடாம வாழ்க்கையில பல விஷயங்களை சாதிக்கணும், உங்க கூட நான் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு என்னைக்குமே இருக்கும், என்ன நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க, எனக்கும் இன்னும் பல வருஷங்கள் நல்லபடியா வாழணும்னு ஆசையா தான் இருக்கு, ஆனா இதுதான் என்னோட முடிவு அப்படின்ற மாதிரி இருந்தா அதை யாரால மாத்த முடியும், இதெல்லாம் தாண்டி நான் உங்க மனசை நோக அடிச்சிருந்தாலோ இல்ல உங்களை கஷ்டப்படுத்தி இருந்தாலோ என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே உருக்கமா பேசியிருக்காராம். நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் இந்த விஷயங்களை பேசிட்டு இருக்கும் போதே அவருடைய உடல்நிலையானது ரொம்பவே மோசமாகி அவரை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிச்சிருக்காங்களாம். அவரை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிச்சு அடுத்த சில மணி நேரங்களிலேயே அவருடைய உயிரானது பிரிஞ்சிட்டதாகவும் ரோபோ சங்கர் அவர்கள் கடைசியா பேசின இந்த உருக்கமான விஷயங்களை நினைச்சு இன்னுமே அவங்களுடைய குடும்பத்தார்கள் கண்ணீர் கடல்ல மூழ்கி இருக்கதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் ரோபோ சங்கர் அவர்கள் கடைசியா பேசின இந்த விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்காங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.